நன்று நாளை நன்று என்று நின்ற இச்சையால் இன்று நன்று நாளை நன்று என்று நின்ற இச்சையால் பொன்றுகின்ற வாழ்க்கையை போகவிட்டு போதுமில். மின்தயங்கு சோதியா பெண்மதி விரிபுனல் மின்தயங்கு சோதியா பெண்மதி விரிபுனல் கொன்றை துன்று சென்னியான் கொன்றை துன்று சென்னியான் கோடிகாவு சேர்மினே. கொன்றை துன்று சென்னியான் கோடிகாவு சேர்மினே. படைக்கலமாக உன் நாமத்து எழுத்து அஞ்சு என் நாவிற்கொண்டே இடைக்கலம் அல்லேன் எழுபிறப்பும் உனக்கு ஆட்செய்கின்றேன். துடைக்கினும் போகே தொழுது வணங்கி தூணீர் அணிந்து உன் அடைக்கலம் கண்டால் அணி தில்லை சிற்றம்பலத்தரனே. ஒன்றியிருந்து நினைவெங்கள் உந்தமக்கு ஊனமில்லை. கன்றிய காலனை காலால் கடிந்தான் அடியவர்க்கா. சென்று தொழுமிங்கள் தில்லையுள் சிற்றம்பலத்து நட்டம் என்று வந்தாய். சிற்றம்பலத்து நட்டம் என்று வந்தாய் என்னும் எம் பெருமான் திருக்குறிப்பே. கருநட்ட கண்டனை அண்டத்தலைவனை கற்பகத்தை செருநட்ட மும்மதில் எய்யவல்லானை செங்கி முழங்க திருநட்டமாடியை தில்லைக்கு இறையை சிற்றம்பலத்து பெருநட்டமாடியை வானவர் கோன் என்று வாழ்த்துவனே. வானவர் கோன் என்று வாழ்த்துவனே.
தென்னாடுடைய சிவனே போற்றி. அந்த மலையில வந்து இந்த இசையே திருமுறை இன்னிசை விழானே தலைப்பு. மலை மேல பாடுறதுதான் முக்கியம், பேசுறத சும்மா ஒரு இதுக்காக நடுநடு ஐயா கண்ண கொஞ்ச நேரம் ஓய்வு கொடுக்கலான்றதுக்காக பேசுறத தவிர என்னுடைய பேச்சு இங்க முக்கியம் அல்ல. ஏன்னா பேசும்போது ஏதாவது சில நல்ல செய்திகளை நம்ம அடியார்கள் நடுவில் காதில் போட்டு வைப்போம் அப்படின்றதுக்காக பேசுறோம். அதை காத்தாட்டுங்க. அந்த வகையில 1898 ஆரம்பிக்கின்றது இந்த சென்னை சிவனடியார் திருக்கூட்டம். 1905 அவர்கள் தனக்கென்று ஒரு அருமையான மண்டபத்தை அமைத்துக் கொண்டார்கள். அந்த காலத்துல அந்த மண்டபத்தை செலவு பண்றதுக்கு 3000 ரூபாய் ஆச்சா. அந்த காலத்து 3000 இப்ப என்ன விலை? அப்ப தங்கம் 2 ரூபாயா 3 ரூபாயா அந்த காலத்துல. இப்ப தங்கம் என்ன விலை? அப்படி கணக்கு போடணும். அப்படி கணக்கு போட்டா அந்த மண்டபம் எவ்வளவு தாங்கும்? அந்த அளவுக்கு அந்த காலத்தை அவ்வளவு செலவு பண்ணுது. நான் 1973 PFS appoint ஆனேன். அப்ப எனக்கு மாத சம்பளம் 300 ரூபாய். அப்பவே அது வந்து 3000 ரூபாய்னா 10 மாசம் சம்பளம். ஆனா அதுக்கு முன்னாடி 70 ஆண்டு முன்னாடி அப்ப லட்சக்கணக்கிலே செலவு பண்ண அந்த மண்டபத்தை அமைத்திருக்கிறார்கள். அதோடு அவர்கள் ஒரு சிறார் பள்ளியை தொடங்கி அங்கே தேவார இசையை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அல்ல ஒரு 70-80 பேர் தொடர்ந்து படித்திருக்கிறார்கள். அதுல பன்முறையிலே பாடு, அந்த காலத்திலேயே பன்முறையிலே பாடுவதற்கு பயிற்சி இருக்கிறார்கள். இப்பெல்லாம் தமிழ் படிக்க ரொம்ப கஷ்டமாயிடுச்சு இல்லையா? ஆனா ஐயாலாம் நல்லா அருமையா கத்துட்டு அதை பாடுறாங்க. அந்த வகையில அந்த கட்டுரை அந்த இடத்துல அவர் அந்த சைவ சமய கடமைகள் என்ற தலைப்பில் ஒரு அருமையான கட்டுரை எழுதியிருக்கிறார். அதான் இப்ப நம்ம சொல்றதுக்கு நேரம் இல்லை. அதுல சைவ சமயங்களுக்கு எச்சரிப்பு என்றும் சைவ சமய பரிபாலனம் என்றும் பலவேறு செய்திகளை அங்கே அவர்கள் தொடர்ந்து மாத இதழிலே எழுதி வெளியிட்டிருக்கிறார். அதெல்லாம் நம்ம தொகுத்து வைக்கணும். என்ன இன்னைக்கு தேடி பார்த்தா ஒரு 18 ஆண்டு தான் கிடைச்சிருக்கு இல்லையா? ஒரு 130 தான் கிடைச்சிருக்கு. ஆனா தொடர்ந்து அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள் அந்த இதழை. பின்னாடி இவர் நம்ம எதுக்கு ஆதிமூலம் அப்புறம் சோமசு செட்டியார் இருந்தார், அதுக்கப்புறம் மாரா சம்பந்தம் இருந்தார். அவங்களாம் அந்த சைவ இதழை தொடர்ந்து நடத்தி இருக்கிறார்கள். அப்போ அழகரடிகள்லாம் அவங்கதான் இந்த விழாவை ஆரம்பித்து வைத்தவர்கள். இந்த திருமுறை விழாவை அவர்களாம் அதை தொடர்ந்து கட்டுரைகளை இருக்கிறார்கள். அந்த மாதிரி பலவேறு செய்திகள் இருக்கின்றன. அதிலே பல்பசு பாசம் என்ற தலைப்பிலே ஒரு கட்டுரையில நெல்லினுக்கு உமையை போல் செம்பினுக்கு காளியம் போல் தொல்லை தொட்டு என்றுகாரும் உயிரிடை தொக்கினுக்கும் பல்வகையோர் வகை தொடுத்த புல் பனி போல் பொன்னும் போல விதாகன் என்று அந்த பாசத்துக்கான செய்தியை அவர்கள் எழுதியிருக்கிறார்கள்.
அப்படி எழுதிய அந்த செய்திகளை எல்லாம் நாம் தொகுத்து நம்மால் இயன்றவரை அதை பாதுகாக்க வேண்டும். அதை நான் தேடல் நாயகர் செய்வாருன்னு நினைக்கிறேன். செய்ய வேண்டும் என்று இங்கே அடியார்கள் சார்பில் அதை கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இப்பெல்லாம் கம்ப்யூட்டர் வந்தனா ஈஸியாக தேடி எடுத்து அதை சேமிக்கிறது ஈஸி. அதான் செஞ்சிடலாம் ஈஸியாக. அதை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஐயாவுடைய இசை தொடரும். இசை தான் இங்கே முக்கியம், இசை விழா. அதான்.
நம் பொருள் நம் மக்கள் என்று நச்சி இச்சை செய்து நீ, நம் பொருள் நம் மக்கள் என்று நச்சி இச்சை செய்து நீ, நம் பொருள் நம் மக்கள் என்று நச்சி இச்சை செய்து நீ அம்பரம் அடைந்து சால அல்லல் உய்ப்பதன் முன்னோ, அம்பரம் அடைந்து சால அல்லல் உய்ப்பதன் முனோ உம்பர்நாதன் உத்தமன் ஒளி மிகுந்த செஞ்சடை உம்பநாதன் உத்தமன் ஒளி மிகுந்த செஞ்சடை நம்பன் மேவு நன்னகர் நலங்கொள் காழி சேர்மினே. நலங்கொள் காழி சேர்மினே. கோடி மாதவங்கள் செய்து குன்றினார் தம்மை எல்லாம் விடவே சக்கரத்தால் எரிந்து பின் அன்பு கொண்டு கோடி மாதவங்கள் செய்து குன்றினார் தம்மை எல்லாம் விடவே சக்கரத்தால் எரிந்து பின் அன்பு கொண்டு தேடி மால் செய்த கோயில் திருவிராமேச்சுரத்தை தேடி மால் செய்த கோயில் திருவிராமேச்சுரத்தை நாடி வாழ் நெஞ்சமே. தேடி மால் செய்த கோயில் திருவிராமேச்சுரத்தை நாடி வாழ் நெஞ்சமே நீ நன்னெறியாகும் அன்றே. நாடி வாழ் நெஞ்சமே ராமேச்சுரத்தை நாடி வாழ் நெஞ்சமே நீ நன்னெறியாகும் அன்றே.
ஆனரி.
ஏனனை இகழ்ந்தார் புறமூன்றைத ஆனனை அடியே மறந்து உய்வனோ. ஏனனை இகழ்ந்தார் புறமூன்றைத ஆனனை அடியே மறந்து உய்வனோ. வேலை கடல் நஞ்ச உண்டு வெள்ளேற்றொடும் வீற்றிருந்த மாலை சடையார்க்கு உறைவிடமாவது வாரி குன்றா. ஆலை கரும்பொடு சென்னல் கழனி ஆலை கரும்பொடு சென்னல் கழனி அருகு அணைந்த சோலை திருவொற்றியூரை எப்போதும் தொழுமின்களே. ஆலை கரும்பொடு சென்னல் கழனி அருகு அணைந்த சோலை திருவொற்றியூரை எப்போதும் தொழுமின்களே. வேலை கடல் நஞ்சமுது பிள்ளேற்றொடும் வீற்றிருந்த மாலை சடையார்க்கு உறைவிடமாவது வாரி குன்றா. ஆலை கரும்பொடு சென்னல் கடனி அருகு அணைந்த சோலை திருவொற்றியூரை எப்போதும் தொழுமின்களே.
ஐயா இப்போ திருவொற்றியூரை எப்போதும் தொழுமின்களேன்னு பாடினார். திருவொற்றியூர்னு சொன்ன உடனே எங்க ஐயா தருமபுர ஐயா பாடுற பாட்டை அந்த ரெண்டு பாட்டு இப்ப ஐயா பாடுவாங்க. மனமெனும் தோணி பற்றி மதி என்னும் கோலை.
மனமெனும் தோணி பற்றி மதியெனும் கோலை ஊன்றி சினமெனும் சதக்கையேற்றி செறிகடல் ஓடும் போது மனமெனும் தோணி மதியனும் கோலை ஊன்றி சினமெனும் சரக்கையேற்றி செறிகடல் ஓடும் போது மதமெனும் பாறை தாக்கி மறியும் போதறிய ஒண்ணாது. மதமெனும் பாறை தாக்கி மறியும் போதறிய உண்ணாதுணையுறும் உணர்வை நல்காய் ஒற்றியூருடைய கோவே. மனமெனும் தோணி பற்றி மதியனும் கோலை ஊன்றி சினமெனும் சரக்கையேற்றி செறிகடல் ஓடும் போது மதமெனும் பாறை தாக்கி மதியும் போதறிய உண்ணாது உனையுறும் உணர்வை நல்காய் ஒற்றியூருடைய கோவே. ஒற்றியூருடைய கோவே. ஓம்பினேன் கூட்டை ஓம்பினேன் கூட்டை வாழா உள்ளத்தோர் கொடுமை வைத்து காம்பிலா மூளை போல கருதிற்றே முகக்க மாட்டேன். பாம்பின் வாய் தேரை போல பல பல நினைக்கின்றேன். ஓம்பினி உய்யக் கொள்ளாய் ஒற்றியூருடைய கோவே. ஓம்பினேன் கூட்டை வாழா உள்ளத்தோர் கொடுமை வைத்து காம்பிலா முளை போல கருதிற்றே முகக்க மாட்டேன். பாம்பின் வாய் தேரை போல பல பல நினைக்கின்றேன். ஓம்பினே உய்ய கொள்ளாய் ஒற்றியூருடைய கோவே.
ஓட்டை மாடத்தில் ஒன்பது வாசலும், ஓட்டை மாடத்தில் ஒன்பது வாசலும் காட்டில் தேவதன் முன்னம் கடலடி. ஓட்டை மாடத்தில் ஒன்பது வாசலும் காட்டில் தேவதன் முன்னம் கடல் வழி நாட்டினான் மகள் துவிவலம் செய்யில், நாட்டினான் மகள் துவிவலம் செய்யில் வாட்டம் தீர்த்திடும் வான்மியூரீசனே. ஓட்டை மாடத்தில் ஒன்பது வாசலும் காட்டில் தேவன் முன்னம் கடல் வழி நாட்டினான் மலர் துவிவலம் செய்யில் வாட்டம் தீர்த்திடும் வான்மியூரீசனே, வாட்டம் தீர்த்திடும் வான்மியூரீசனே.